வணக்கம் நண்பர்களே, welcome to the channel Learning R is Fun. போன வீடியோவில் நம்ம கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர்ஸை ஸ்டார்ட் பண்ணோம். இந்த வீடியோவில் அதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். போன வீடியோவில் if, if else, else, else if இதெல்லாம் பார்த்தோம். லாஸ்ட்டாக ஃபார்லேயும் சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். இன்றைக்கு மீதி உள்ள கமெண்ட்ஸை பார்ப்போம். ஃபாரில் ஒரு சின்ன ரிவிஷன். ஃபாரில் ரெண்டு வகையாக பண்ணலாம். ஒன்று ஃபார் வேல்யூ இன் சீக்வன்ஸு, அப்புறம் ஸ்டேட்மெண்ட்ஸ். இந்த வேல்யூ இன் சீக்வன்ஸ்ன்றது சீக்வன்ஸ் வந்து 1:10 அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸு. வேல்யூன்றது ஐன்னு வைப்போம். இந்த ஐ இந்த 1:10 இருக்கிறபடி அந்த லூப்ஸு ரிப்பீட் ஆகும். ரெண்டாவது வகை என்னென்னா ஃபார் வேல் இன் வெக்டர். அதுதான் நம்ம கன்காட்டினேஷன் போட்டு மூணு ஸ்ட்ரிங்கை கொடுத்து பார்த்தோம். அது இப்போ இன்றைக்கி எக்ஸாம்பிளாக பார்க்கலாம். அதாவது இது சீக்வன்ஸ் நம்பராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, இது கேரக்டர்ஸாகவும் இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா கேரக்டர்ஸில் இங்கே இந்த வெக்டரில் உள்ள வேல்யூஸ் ஒவ்வொன்றா இந்த வேல்யூக்குள்ளே வரும். அப்புறம் அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எக்ஸிக்யூட் ஆகும். இப்போ ஒயில் பார்த்தோன்னு வச்சுங்க. ஒயில் லூப்பில் எப்படின்னா ஒரு கண்டிஷன் இருப்போம். அந்த கண்டிஷன் ட்ரூவாக இருந்தால் அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸிக்யூட் ஆகும். இந்த கண்டிஷன் ட்ரூவாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எக்ஸிக்யூட் ஆகிட்டு திருப்பியும் இந்த கண்டிஷன் இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்னால ஏதாவது சேஞ்ச் ஆயிருந்தால் அதை திருப்பி இதில் வெரிஃபை ஆகும். அது வெரிஃபை ஆகும்போது திருப்பி ட்ரூவாக இருந்ததுன்னா திருப்பி ஸ்டேட்மெண்ட்ஸ் எக்ஸிக்யூட் ஆகும். அந்த மாதிரி இந்த லூப்ஸில் தொடர்ந்து எக்ஸிக்யூட் ஆகிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு சமயத்தில் இந்த ஸ்டேட்மெண்ட்ஸில் இந்த லூப் விட்டு வெளியில் வரும்படி இந்த கண்டிஷன் மாறிடும், ஃபால்ஸ் ஆகிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வைல் கண்டிஷன் ஃபால்ஸுன்றதுனால வெளில வந்துடும். ரிப்பீட்லேயும் அதே மாதிரி தான். ஆனால் கொஞ்சம் இந்த கண்டிஷன் இல்லை இதில். ரிப்பீட்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டோம்னா அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எண்ட்லெஸ்ஸாக இன்ஃபினிட்டாக டைம்ஸ் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அப்போ இதுலேருந்து எப்படி வெளில வருது, அதுக்கு ஒரு வழி இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம். இப்போ அடுத்தது சுவிட்ச் பார்க்கலாம். சுவிட்சில் எப்படின்னா இந்த எல்சிஃப் எல்சிஃப் எல்சிஃப்னு போட்டுட்டு போகாமல் நாம் ஆப்ஷன் 1ன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டு, ஆப்ஷன் 2ன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்ஸுன்னு எழுதிடலாம். அப்போ ஒவ்வொரு எல்சிஃப் பிளாக்கையும் தனித்தனியாக எழுதிடுறோம். இந்த ஆப்ஷன் 1 ட்ரூவாக இருந்தால் இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் நடக்கும், 2 ட்ரூவாக இருந்தால் இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் நடக்கும். அந்த மாதிரி.
இந்த ஃபார் வைல் ரிப்பீட் இந்த மூணு லூப்குள்ளேயும் ஸ்டேட்மெண்ட்ஸ்குள்ளே ஒரு பர்டிகுலர் பிளேஸில் நம்ம ஒரு கண்டிஷன் வைப்போம். நம்ம நெக்ஸ்ட் போடலாம், இல்லைன்னா பிரேக் போடலாம். நெக்ஸ்ட் போட்டோம்னா இந்த லூப் முடிஞ்சிருச்சுன்னு அசியூம் பண்ணிவிட்டு இதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக மேலே வந்துடும். பிரேக் போட்டோம்னா இதோட இந்த லூப்பே டிஸ்கனெக்ட் பண்ணி வெளியில் வந்துடும். First statement outside the loop அந்த இடத்துக்கு வந்துடும். இதுதான் வித்தியாசம். இதை நம்ம ஆர் கோடில் பார்த்தோம்னா இன்னும் தெளிவாக தெரியும். இந்த ஒரு பேக்ரவுண்டோட நம்ம ஆர் ஸ்டுடியோக்குள்ளே போகலாம். நம்ம போன செஷனில் பார்த்த அதே கோடோட ஸ்டார்ட் பண்ணுவோம். அதாவது லாஸ்ட்டாக ஃபார் கீவேர்டு பற்றி பார்த்தோம். அதில் for I in 1 : 10 இது சீக்வன்ஸ். அப்போ சீக்வன்ஸில் 1லேருந்து 10 உள்ள எல்லா வேல்யூஸும் ஐ கிடைக்கும். 1 by 1 loop execute ஆகும். இந்த லூப்பில் ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் இருக்குது, அதாவது பிரிண்ட் ஐ ஸ்கொயர். அப்போ 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் 3 ஸ்கொயர்னு நமக்கு 10 ஸ்கொயர் வரைக்கும் கிடைக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அதே தான் ரிசல்ட். இப்போ அடுத்தது இந்த இடத்துல ஒரு வெக்டர் இருக்குது. அந்த வெக்டர் வந்து கேரக்டர் வெக்டர். கேரக்டர் வெக்டரில் ஜான், ஜோன்ஸ், ஜெகநாத் இருக்குது. நம்ம இந்த சி பிளேஸ் ஹோல்டரில் ஒவ்வொன்றா போயிட்டு அப்புறம் இந்த ஸ்டேட்மெண்ட் எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ ஜான் எக்ஸிக்யூட் ஆகும்போது என்ன ஆகும்? ஜான் என்கார் ஜான் அப்படின்னா 4, அது நம்பர் ஆஃப் கேரக்டர்ஸ். ஜோன்ஸ் போட்டால் 5, ஜெகநாத் போடும்போது 9. ஸோ இந்த 3 டேட்டாவும் நமக்கு கிடைக்கும். ஸோ 4 5 9. இப்போ நம்ம வைல் பற்றி பார்ப்போம். வைல் லூப் என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி I is 0ன்னு சொல்லி முதல்ல நம்ம ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணிப்போம். இதில் ஃபார் லூப்பில் இருக்க மாதிரி இன்க்ரிமெண்டிங் தானாக நடக்காது. வைலில் நாம தான் இன்க்ரிமெண்ட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணுறோம், while I less than 5, I less than 5, I 0 வச்சுருக்கோம். இப்போ 0 less than 5 correct, print I, அப்போ பிரிண்ட் 0 ஆகும். அப்புறம் 0 என்ன ஆகும்? 0 + 1 அப்போ 1 ஆகிடும். சாரி, ஐ என்ன ஆகும்? 0 + 1 1 ஆகிடும். அப்புறம் திருப்பி 1 less than 5 S, அதனால் 1 பிரிண்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த 0லேருந்து பிரிண்ட் ஆகும் 1 2 3 4. இந்த இடத்துல 5 வரும்போது என்ன ஆகும்? 5 less than 5 இல்லை, அதனால இது ஹோல் திங் ஸ்கிப் ஆகிட்டு அடுத்த ஸ்டேட்மெண்ட் போகணும். அடுத்த ஸ்டேட்மெண்ட் இல்லாதனால நமக்கு கமெண்ட் ப்ராம்ப்ட் கிடச்சிருச்சு. நம்ம இதை தான் எக்ஸிக்யூட் பண்ண சொல்லியிருக்கோம். அதனால் இப்போ இதுலேயே ஒரு வேரியேஷன் பார்க்கலாம். இங்கே வந்து I less than 5 கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல நம்ம ட்ரூன்னு கொடுத்துருவோம். அதாவது வைல் ட்ரூ, பர்மனெண்ட்டாக இந்த வைல் லூப் எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த ட்ரூன்னு சொல்லிட்டதுனால இன்னும் ஃபர்தராக எவாலுவேட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, எப்போவுமே ட்ரூ தான் அது.
சரி, உள்ளுக்குள்ளே என்னென்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குது? பிரிண்ட் ஐ, சரி, I is equal to I plus 1, அப்புறம் if I is greater than 10 break. அதாவது ட்ரூன்னு போடும்போது உள்ளுக்குள்ளே உள்ள இந்த லூப்பை ரெகுலராக அது எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டே இருக்கும். வெளில வரத்துக்கு நம்ம ஒரு கண்டிஷன் வைக்கணும். அந்த கண்டிஷன் ஐ 10 விட ஜாஸ்தி ஆகும்போது நம்ம வெளியில் வரணும்னு சொல்கிறோம் இந்த இடத்துல. அதுதான் இந்த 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 கோடினுடைய அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ நம்ம பார்த்தோம்னா இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்ப்போம். இப்போ ஸ்டார்டிங் 5லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா போன கோட் பிளாக்ல ஐனுடைய வேல்யூ 5 வரும்போது இது எக்ஸிட் ஆயிடுச்சு. அப்போ அந்த ஐ வேல்யூ 5 இருக்குது. அதனால இப்போ இந்த இடத்துல நம்ம ஐ திருப்பி டிஃபைன் பண்ணல. அதனால் பிரிண்ட் ஐன்னு கேட்கும்போது ஐ வேல்யூ வந்துருச்சு. இந்த ஐ வேல்யூ பர்சிஸ்டண்ட்டாக வெளியில் இருக்குது. எதுவும் ஃபங்க்ஷனுக்குள்ளே இருந்தாக்கா அது அந்த ஃபங்க்ஷனோட காணாமல் போயிடும். இது ஃபங்க்ஷனுக்குள்ளே இல்லை, வெளில இருக்குது. அதனால் இங்கேயும் ஃபங்க்ஷன் இல்லை. ஸோ உங்களுக்கு மொத்த வேல்யூவும் வெளில வரும். ஸோ ஐ 5 இருக்குது. அதனால நமக்கு 5லேருந்து ஆரம்பித்து 5 + 1 6 7 8 9 10 வரைக்கும். ஒன் ஐ 11 ஆகுது, ஆனால் பிரிண்ட் ஆகலை. 10 ஆகும்போது பிரிண்ட் ஆகுது. பிரிண்ட் ஐ 10, அப்போ 10 ஆகும்போது பிரிண்ட் ஆகிடுது. 10 11 ஆன உடனே இஃபுக்கு வந்துடுது. அதனால உங்களுக்கு 11 பிரிண்டிங்கில் இல்லை. இதுதான் நடக்குது. சரி, இப்போ நம்ம அடுத்தது ரிப்பீட் பார்ப்போம். வைல் ட்ரூவும் ரிப்பீட்டும் ஒன்று தான். இதில் பார்த்தீங்கன்னா அதே கண்டிஷன் இல்லாமல் வருது. அங்கே கண்டிஷன் பர்மனெண்ட்டாக ட்ரூன்னு சொல்லிட்டதுனால அது பர்மனெண்ட்டாக வருது. இது ஆல்மோஸ்ட் சேம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பிரிண்ட் ஐ வேல்யூ என்னவோ அது வரும். இப்போ ஐ வேல்யூ 11 ஆயிருக்கு இல்லைங்களா போன லூப்பில். அப்போ 11 ஆகும், இப்போ 12 ஆகும், அந்த மாதிரி போகணும். அதனால் இந்த இடத்துல 11லேருந்து வரும்போது இந்த எக்ஸிக்யூஷன் பிரயோஜனம்லாம் போயிடும். அதனால் நாம் என்ன பண்ணுவோம், இங்கே I is equal to 1ன்னு கொடுப்போம். ஐ 1 கொடுத்தாச்சு. இப்போ இந்த இடத்துல ரிப்பீட் இங்கேருந்து ஆரம்பிப்போம். இதை பூரா எக்ஸிக்யூட் பண்ணுவோம். இப்போது ரிப்பீட் எக்ஸிக்யூட் பண்ணும்போது 1லேருந்து ஆரம்பிக்குது. Print 1, then I plus 1 2, அப்புறம் 2 கிரேட்டர் தென் 10ன்னு செக் பண்ணுது, இல்லை, அதனால பிரேக் ஆகலை. அதே மாதிரி 3 வரும்போதும் பிரேக் ஆகலை. அப்போ 10 வரும்போது 10 கிரேட்டர் தென் 10 அதுவும் பிரேக் ஆகலை. அதனால உங்களுக்கு பிரிண்ட் 10ன்னு கிடச்சிருது. 10 11 ஆன பிறகு if 11 is greater than 10னா true ஆகிடுது. அப்போ பிரேக் ஆகிடுது, அப்போ வெளில வந்துடுது. இதுதான் உங்களுடைய பிரேக்னுடைய method of functioning. இப்போ நம்ம அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இது நெக்ஸ்ட் அப்படின்னு பார்ப்போம். இதில் ஃபார், if, next எல்லாம் போட்டிருக்கேன். முதல்ல என்ன பண்ணுவோம், ஃபார் லூப் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். ஐ இன் இந்த வெக்டாரில் ABCDE 5 element இருக்குது. ஸோ முதல் எலிமெண்ட்டு ஏவாக இருக்கும், ரெண்டாவது எலிமெண்ட் பியாக இருக்கும். அது மாதிரி 5 எலிமெண்ட் 1 by 1 இதில் ஐனுடைய வேல்யூ க்ரியேட் பண்ணி அது லூப்புக்குள்ளே எக்ஸிக்யூட் பண்ணும். இப்போ முதல்ல ஏ போடும்போது என்ன ஆகுது, A double equal to A, yes true. அப்புறம் ஆர் போட்டிருக்கோம், அது வெர்டிக்கல் பார்னா R. I double equal to D, இது ஃபால்ஸ், ஏன்னா ஐ ஏவாக இருக்குது. ஸோ இங்கே ட்ரூ ஆர் ஃபால்ஸ்னு போட்டால் இந்த ஆர் லாஜிக்கில் ரெண்டு பக்கத்தில் எது ட்ரூ இருந்தாலும் மொத்தமாக லாஜிக் வந்து ட்ரூ ஆகிடும். ஸோ அப்போ இஃப் ட்ரூன்னு ஆயிடுச்சு. அப்போ இஃப் ட்ரூன்னு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறோம், உள்ளுக்குள்ளே லூப் உள்ளே போகிறோம். லூப் உள்ளே போனால் என்ன ஆகுது, நெக்ஸ்ட்டுன்னு எடுது. அதனால் இதெல்லாம் பிரிண்ட் பண்ணாது, நேரம் இங்கே வந்துடும். அப்போ ஏக்கு பதில் பி, இப்போ ஐ முதல் ஏக்கு பதில் இப்போ பி ஆகிடும் ஐ. இப்போ B is equal to equal to A, no, அதான் ஃபால்ஸ். இங்கே ஃபால்ஸ். இப்போ இங்கேயும் இங்கேயும் ஃபால்ஸாக இருக்கனால இந்த நெக்ஸ்ட் கண்டிஷன் எக்ஸிக்யூட் ஆகாது. அப்போ பிரிண்ட் பி, அப்போ பிரிண்ட் பி ஆகிடும். திருப்பி மூணாவது பிளேஸ் சொல்கிற சிக்கு இங்கே வரும். ஸோ எப்பாவது இது ஈக்குவல் ஆனால் அந்த சமயத்தில் அந்த நெக்ஸ்ட்டுக்கு போயிடுது, அதனால் பிரிண்ட்டு வர மாட்டேங்குது. ஸோ அதுலேருந்து நம்ம கெஸ் பண்ணலாம், இதில் ஏடி மட்டும் பிரிண்ட் ஆகாது, மீதி எல்லாம் பிரிண்ட் ஆகும். அதுதான் இதனுடைய ஒர்க்கிங். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போது நெக்ஸ்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ இதே இன்னொரு எக்ஸாம்பிள் போடுவோம். For I in letters, letters என்ன, upper case A to Z எல்லாம் இருக்குது. இந்த ஐ, இந்த AEIOU இதில் எது இருந்தாலும் நெக்ஸ்ட்டுக்கு போயிடுன்றோம். அப்போது இதை மட்டும் பிரிண்ட் பண்ணாதுன்னு சொல்கிறோம். அதாவது இதை மட்டும் இந்த எழுத்துக்களில் எது வந்தாலும் திருப்பி மேலே போயிடு. அப்போது இல்லைன்னா பிரிண்ட் பண்ணு. அப்போது பி எடுத்துக்கிட்டிங்கன்னா பி இதில் இல்லை, அதனால பி பிரிண்ட் ஆகும். ஏ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ இதில் இருக்குது, அதனால இது பிரிண்ட் ஆகாது, நெக்ஸ்ட்டுக்கு போயிடும். ஸோ அது மாதிரி 26 லெட்டரையும் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு வவல்ஸ் இல்லாத ஆல்ஃபபெட்ஸை அது கொடுக்கும். பார்த்தீங்கன்னா இதில் வவல்ஸ் எல்லாம் மிஸ்ஸிங். ஓகே, இப்போ அடுத்தது நம்ம இப்போ இந்த சுவிட்ச் கேஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த சுவிட்ச் கேஸில் முதல்ல சுவிட்சு, அதுக்குள்ளே டிஃப்ரெண்ட் வேல்யூஸ், அந்த வேல்யூஸ் கிடைச்சதுன்னா என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் இதை நம்ம இங்கே எழுதியிருக்கோம். இந்த வேல்யூஸ் எதுவும் இந்த கேஸில் இல்லைன்னு சொன்னால் அப்போது ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஸ்டாப் கீவேர்டு போட்டு என்ன பண்ணணுன்றதையும் எழுதியிருக்கோம். இது எல்சிஃப் எல்சிஃப் எல்சிஃப்ன்ற மாதிரியும் கடைசியாக எல்ஸ்ன்ற மாதிரியும் இருக்க மாதிரி நினச்சிக்கலாம். இப்போ இந்த கோடை நம்ம பார்த்தோம்னா இந்த சென்டர்னு ஒரு ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ணியிருக்கோம். அந்த ஃபங்க்ஷனில் இந்த சுவிட்ச் கேஸை போட்டிருக்கோம். எக்ஸ் வந்து சி ஒரு வெக்டர் கிரியேட் பண்ணியிருக்கோம் 1 : 10. இதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம் முதல்ல.
அப்புறம் சென்டர்ன்ற ஃபங்க்ஷனை டிஃபைன் பண்ணுவோம். அதுக்கு பிறகு சென்டர் ஃபங்க்ஷனை கூப்பிடுவோம். கூப்பிடும்போது எக்ஸையும் அந்த மீன்ற வேல்யூ மீன்ற கேரக்டரிஸ்டிக்கையும் நம்ம சப்ளை பண்ணுவோம். மீன் அப்படின்னா ஆவரேஜ். ஸோ 1 to 10 average 5.5 கிடச்சிது. அதே மாதிரி மின்னு கொடுப்போம். மினிமம் நம்ம 1 to 10 minimum என்னன்னு கேட்குறோம். அப்படி கேட்டால் உங்களுக்கு எரர்னு காட்டுது. ஏன்னா மீன், மீடியன், மேக்ஸ் இந்த மூணு தான் டிஃபைன் ஆயிருக்கு. மின்னுன்னு இங்கே எதுவும் இல்லை, அதனால ஸ்டாப் கண்டிஷன் போயிடுச்சு. அடுத்தது மேக்ஸ் கொடுப்போம். மேக்ஸ் கொடுத்தா இங்கே மேக்ஸிமம் ஆஃப் எக்ஸ் கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு மேக்ஸிமம் ஆஃப் எக்ஸ் வந்து 10. இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இதே சென்டர் ஃபங்க்ஷனை நான் வேறு மாதிரி இந்த இடத்துல சென்டர் ப்ராக்கெட் பிகின், இந்த எக்ஸ்ன்ற இடத்துல நான் வேறு கொடுக்குறேன். சே 10 : 20ன்னு கொடுத்துறேன். கமா அந்த கேஸ்க்கு நான் என்ன பண்ணணும், ஒரு கால் கொடுக்கணும் இல்லையா? I give மீன் ஒரு ஆர்குமெண்ட் கொடுக்கணும். ஸோ இப்படி கொடுத்து நான் பண்ணும்போது எக்ஸ்னுடைய வேல்யூ 10 : 20 ஆகிடும். அப்போ 10 to 20 average 15 அது கிடச்சிரும். ஆக இந்த இடத்துல எக்ஸ்ன்றது என்னன்றதை நம்ம டிஃபைன் பண்ணி அந்த எக்ஸை இங்கே பாஸ் பண்ணுறோம். இந்த எக்ஸை இந்த மாதிரி டிஃபைன் பண்ணாமையும் இந்த மாதிரி டேட்டாவாக கொடுத்து அந்த டேட்டாவை எக்ஸுக்கு கொண்டு போயும் நாம் எக்ஸிக்யூட் பண்ணலாம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். இதுலேயே இதில் என்ன பண்ணுவோம், ஸ்விட்ச் ஃபங்க்ஷன் ஒரு ஃபங்க்ஷனை க்ரியேட் பண்ணுவோம். முன்னாடி இங்கே சென்டர்னு ஒரு ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ண மாதிரி இந்த ஃபங்க்ஷனில் பிளேஸ் ஹோல்டர் சிஹெச்னு நம்ம கொடுத்துருவோம். அந்த சிஹெச் தான் கேஸ். இந்த கேஸுக்கு பதில் பிளேஸ் ஹோல்டர் சிஹெச். இந்த சிஹெச்சில் ஏ இருந்தால் 1, பி இருந்தால் 3, சி இருந்தால் 5. இந்த ஏபிசி எதுவும் இல்லைன்னா could not find a value அப்படின்னு ஒரு மெசேஜ் இதை பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம கொடுத்துருவோம். கொடுத்துட்டு இந்த ஃபங்க்ஷனை டிஃபைன் பண்ணுவோம். அதில் சுவிட்ச் ஃபங்க்ஷனை டிஃபைன் பண்ணுவோம். டிஃபைன் பண்ணியாச்சு. இப்போ சுவிட்ச் ஃபங்க்ஷனை கால் பண்ணுவோம். அதில் சின்ற ஒரு ஆர்குமெண்ட் கொடுப்போம். சின்ற ஆர்குமெண்ட் கொடுத்தா உள்ளுக்குள்ளே உள்ள இந்த பிளேஸ் ஹோல்டர்ஸ்லேருந்து சியோட சி மேட்ச் ஆகும். அப்போ அந்த 5 உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு 5 கிடைச்சிருச்சு. சுவிட்ச் ஃபங்க்ஷன் ஏ கூப்பிட்டு கேட்டால் 1 கிடைக்கும். சுவிட்ச் ஃபங்க்ஷன் பி கூப்பிட்டு கேட்டால் 3 கிடைக்கும். சுவிட்ச் ஃபங்க்ஷன் Z உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. அதாவது ஸ்டாப் ஃபங்க்ஷன் கிடைக்கும். ஸ்டாப் ஃபங்க்ஷனில் என்ன ஆர்குமெண்ட் என்ன ப்ராம்ப்ட் கொடுத்துருக்கோமோ அந்த ப்ராம்ப்ட் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஓகே, இந்த ஸ்டாப்னு கொடுக்கலன்னா என்ன ஆகும், அதை நம்ம ஒரு எக்ஸாம்பிள் போட்டு பார்ப்போம். இதே தான் கோடு, ஸ்டாப் எழுதலை. ஸோ இதை என்ன பண்ணுவோம், இதே மாதிரி ஸ்விட்ச் ஃபங்க்ஷன் எக்ஸிக்யூட் பண்ணுவோம். இப்போ வந்து ஸ்விட்ச் ஃபங்க்ஷனில் ஜெட்டு கொடுத்தாக்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை நம்ம வந்து ரிசல்ட்டுன்றதில் சேவ் பண்ணுவோம். ஸோ அசைன் பண்ணியிருக்கோம் switch function with call argument Z. அப்போ என்ன பண்ணுவோம், ரிசல்ட்டுக்கு போயிட்டோம். இப்போ ரிசல்ட்டில் என்ன இருக்குன்னு நம்ம செக் பண்ணுவோம். பார்த்தா நல்ல இருக்குது. அதாவது எப்போ நம்ம ஸ்டாப் ஃபங்க்ஷன் கூப்பிட்டோமோ ஸ்டாப் ப்ராம்ப்ட் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த switch function will return a null. அந்த நல் தான் இப்போ இந்த ரிசல்ட்டுக்கு போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர்ஸில் நமக்கு தேவையான முறையில் இஃப்லேருந்து ஆரம்பித்து ஃபார், அது பிறகு ரிப்பீட், வைல், இந்த ஸ்விட்ச், இந்த வேரியஸ் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர்ஸை நம்ம தேவையானபடி ப்ரோக்ராம்ஸில் யூஸ் பண்ணலாம். இதுவரை இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம்.